சிவப்பருக்கு என் பேர் மட்டும்தான் தெரியப்படுத்திடுவேன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு சிறப்புறையா ஆத்த மாட்டேன் பயப்படாதக்க ஏன்னு சொன்னால் எல்லாம் டயர்டாக இருப்பிய இந்த மிடையிலே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை எப்போதும் மேல் நோக்கி கொண்டு செல்வதற்காக வேண்டி எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் அதை விட என்னுடன் பணியாற்றிய என்னுடைய பணியாற்றி என்று சொல்வது தவறு சேர்ந்து சேர்ந்துதான் இதையும் செய்கின்றோம் தவிர என்னிடம் யாரும் பணியாற்றுவதில்லை எல்லாம் என்னுடைய க நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள் நண்பர்கள் தானே தவிர இங்கே யாரும் வேலைக்காரன் கிடையாது ஃபஸ்ட்டு வேலைக்காரங்கிற ஒரு பாகுபாடை நான் மனதில் கூட எண்ணுவது கூட இல்லை எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் கிடைக்க வேண்டும் எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் அதே அடிப்படையில் தான் அது ஷூட்டிங் சமயமாக இருந்தாலும் சரி அல்லாமல் சாதா டைமாக இருந்தாலும் சரி எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன் இதுவரை யாருக்கும் தெரியல இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை தான் நான் சொல்லணும் ஏன் சொன்னாங்க வந்தவங்க எல்லாம் வந்துட்டீங்க நம்பர் ஒன்றா தான் சாதிக்கா கேமராமேனு நான் என்ன கேட்டனோ என்ன சொன்னனோ என்ன கொடுத்தனோ அதுக்கு தான் அவுட்புட் எடுத்திருந்தாங்க நம்ம பிரம்மாண்டமான செட்டப் அப்படி இருந்தே இல்லை எங்கிட்ட இருக்க செட்டப் என்ன இருக்கோ அந்த செட்டப்புக்கு சொன்ன டைத்தில் இருப்பாங்க அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ராஜேஷ் மோகனும் புவனேஸ்வரன் சாரும் எனக்கு என்ன தேவையோ அதையும் தந்திருக்காங்க ஆர்டிஸ்டுங்க சொல்லுன்னு சொன்னால் சிந்தோ பாவனா பிரியங்கா திவ்யா சங்கர் சம்ஹீதா விண்யா எல்லாருமே நீங்கள் புது ஆளுன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் யாருமே புது ஆட்கள் கிடையாது இவங்க எல்லாருமே படம் பண்ணவங்க கன்னடத்தில் நமக்கு புது ஆள் அவ்வளோதான் ஓகேவா அதே மாதிரி படத்தில் வேலை பார்க்கணும்னு சொல்லலை எனக்கு என் படத்தில் சென்றக்கூடிய வரக்கூடிய ஆர்முகம் கபிலு புஷ்பா தங்கிலி இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு இல்லை நான் உடல் உயிருண்டா என்னுடைய உதிரி பாடங்கள் எல்லாம் சேர்ந்தவர்கள் தான் என்னுடைய டெக்னிஷியன் தான் அதே மாதிரிக்கு நடிகர்கள் நடிகர்களாக யாருமே இங்கே இல்லை நான் எப்போவுமே ஷூட்டிங் போகலே சொல்கிறது நீங்கள் ஒரு டூர் போகிற மாதிரிக்கு வாங்க வந்து வந்து நடிச்சுட்டு போயிருங்க அப்படின்னு மனோகர் அல்லனை விட்டு சில்சு யாரையாவது தப்பு தேவைய விட்டுருந்தேன்னு வச்சுங்க மன்னிச்சிக்கங்க இதுக்கெல்லாம் வேறையை விட இங்கே இருக்கக்கூடிய நான் அன்பாக அழைக்கக்கூடிய ஐயப்பண்ணன் மகாலிங்கண்ணன் அன்பாக சொல்லக்கூடிய என்னுடைய மாமா கண்ணன் மாமா நாங்கள் வந்து சேர்ந்து தான் படம் பண்ணோம் நான் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சேன் திருப்பி கூட வந்துட்டாங்க கடைசியில் என்ன சொன்னால் நீங்களே படத்தை படிங்கண்ணே அப்படிங்கிற அளவுக்கு தான் நாங்கள் மாறிட்டோம் மாறிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா இருக்கும் நான் என்ன சொல்லணும் அதுக்கெல்லாம் கேட்டாங்க நான் என்ன கேட்டேனோ அதெல்லாம் தந்தாங்க அது ஒரு படத்துக்கு பெரிய வைப்பு என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா இருக்கும் உண்மையில் தெரியுமா இருந்துட்டு எனக்கே தெரியலை நான் சொன்னதை எல்லாம் செய்வேன் செஞ்சாங்க அதுதான் இந்த படத்தினுடைய குறுகிய காலத்தில் இவங்களுக்கு வந்து கொண்டு வைக்கிறதுக்குள்ள வழி நான் எப்பவுமே என்ன சொல்லணும்னு சொன்னால் சினிமா எப்பவும் நல்லா தாங்க இருக்குது நம்ம கரெக்டான பட்ஜெட்டில் கரெக்டான நேரத்தில் படத்தை பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிவிட்டுன்னு சொன்னால் சினிமா தப்பு பண்ணாரு நான் பத்து கிலோ வெயிட் தூக்க முடியுன்னு அப்படின்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க நான் பத்து கிலோவுக்கு மேலே பதினோரு கிலோ தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிலோ வெய்ட்டாக ஏற்றி வச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த பன்னிரெண்டு கிலோ வேஸ்ட்டாக போயிருங்க அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம என்னால் பத்து கிலோ தூக்க முடியும் சொன்னால் ஒன்பது கிலோ தூக்கிட்டு போங்க அப்போ கரெக்டாக சேர்க்க வேண்டியதுன்னு சேர்த்துருவோம் என்னுடைய பட்ஜெட் படங்கள் எல்லாம் அப்படி தான் கண்டினியூவாக படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்போ இந்த சினிமாவை தான் நம்மளுடைய உயிர் சினிமாவை விட்டு ஒரு கோடி ரூபா ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்கினா நான் போக மாட்டேங்க சினிமாவை விட்டு ஒரு கோடி ரூபா மாதம் வேலைக்கு தமிழன் தரால் கூட போக முடியாது என்னால் அப்போ சினிமா நம்முடைய உயிராக நேசிக்கின்ற சினிமா வரும்போது நம்மளை கைவிடுவதில்லை அதுதான் என்னுடைய ஒரு சுருக்கமான விஷயம் அதே மாதிரிக்கு சிந்தோ வெச்சுட்டு நினைக்கிறேன் ஹீரோவா நான் துபாயில் ஒரு மலையாள படம் பண்ணேன் அந்த படத்தில் அவர் தான் ஹீரோ அப்போ நான் அந்த படம் பண்ணிக்கிட்டு இல்லை சொன்னேன் இதில் யாரும் நல்லா நடிச்சா அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குப்பா அப்படின்ட்டு அப்படி வந்தவர் தான் இந்த படத்தில் வேற ஒரு ஆளை கீழோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் நேரத்துல சிண்டாவை கூப்பிட்டு பண்ணேன் சார் ஓகேயா அதே மாதிரிக்கு திவ்யா அஷ்டன் தேர்ட்டும் கூட என் கூட எல்லா விஷயத்துலையும் கன்னடம் எனக்கு தெரியாட்ட கூட எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க பாவனா அட்வொகேட் அவங்க பிரியங்கா பிரியங்காவும் பாவனும் அக்காவும் தங்கச்சி அது தெரியாத நினைக்கிறையா இருக்கும் அதை விட சம்ஹிதா விண்யா அவங்க வந்து ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருக்காங்க கன்னடத்தில் அவர் சூப்பர் மாடலு அப்படி எந்த பந்தாவும் யாரும் காமிக்கிறது இல்லை நான் காமிக்கவே விடுறது இல்லை காமிச்சா போயிட்டு போச்சுட்டு அது வேற விஷயம் ஓகேயா அப்போ எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சி தானே இந்த சினிமா இந்த கூட்டு முயற்சியாக நாங்கள் முடிச்சு உங்கள்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டோம் இதை பரிமாறக்கூடிய பரிமாறம் பண்ணுவாங்களா இல்லைங்களா அது பண்ணுறது மீடியா நண்பர்கள் தான் எனக்கு நாள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க எந்த சப்போர்ட் குறவும் இல்லை இந்த சாப்பாட்டை யார் யாருக்கு சாப்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பரிமாறி கொடுங்க நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லுங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் மற்ற நண்பர்கள் அடுத்து நான் இந்த படம் பண்ணுங்க தமிழ் கன்னட ரெண்டு லாங்குவேஜ்ல பண்ணோம் அதுக்கு மெயின் காரணமே மரிசாமி என்ன தான் அவங்க பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ங்க படம் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் இந்த படம் பண்ணேன் இந்த படத்தினுடைய வெற்றி என்னுடைய கையில் அல்ல உங்களுடைய கையில் இருக்கிறது இந்த படத்தை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்க வேண்டிய நேரத்தில் சரியாக கொண்டு நீங்கள் சேர்க்கிறீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வந்து எனக்கு இவ்வளவு நேரம் ஒத்துழைத்த அனைவர்களுக்கும் நன்றி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக பிஎஸ் எஸ்மெண்ட் தேகுனர் இஸ்மாயில் அவர்களுக்கு கில்லு சங்கத்தின் சார்பாக சான்று அணிவிக்க பாபு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அனைவருக்கும் வெற்றி நாயகர் வெற்றி இயக்குனர் வெற்றி டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஒரு வாசகன் பேரை விட்டுட்டப்பா சாரி ஓகே வேற யாரும் விட்டுட்டேன் நான் பேரு டயனா விட்டுட்டேன் டயனா மாஸ்டர் விட்டேன் மிகு விசன் பாண்டாங்க விட்டேன் எல்லாரும் மன்னிச்சுக்கங்க ஃபர்ஸ்ட் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணவங்க என்ன சொன்ன நேரமும் காலமும் கருதி சிலப்பா சுருக்கிறது வேற ஒன்றும் இல்லை என்னுடைய கோடையட்டு ராமூர்த்தி சாரை விட்டுட்டேன் பின்ன உமாபதி சாரை விட்டுட்டேன் இங்கே வந்திருக்க கூடிய எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க யாரையும் விட்டுட்டேன் சொன்னா ஓகேங்களா எல்லாரும் நல்லா ஒர்க் பண்ணாங்க நல்லபடியா இருக்கிறோம் அவ்வளோதான் சாரி தேங்க்யூ மூத்த பத்திரிகையாளர் உமாவதி அவர்கள் இப்போது நம்மளுடைய டைரக்டர் என் பி இஸ்மாயில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறார் நம்மளுடைய படத்தில் இரண்டு பாடல்கள் பாடியிருக்கிற பாடக பாடகி மித்து வில்சன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம் എല്ലാവർക്കും വണക്കം ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ താങ്ക്സ് ടു ഡയറക്ടർ എൻ പി ഇസ്മയൽ സാർ മ്യൂസിക ഡയറക്ടർ രാജേഷ് മോഹൻ ചേട്ടൻ ഫോർ ദിസ് ബ്യൂട്ടിഫുൾ റൊമാൻറ്റിക് സാങ് ഇത് എന്നോട് സെക്കൻഡ് തമിഴ് മൂവി സാങ് വിത്ത് ഇസ്മയൽ സർ ആൻഡ് രാജേഷ് മോഹൻ ചേട്ടൻ ഇന്നേക്ക് വാലൻറ്റൈൻസ് ഡേ ഒരു രണ്ട് ലൈങ് പാടമോ

இந்த தொகுப்படக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா ஒவ்வொரு ஸ்டில்லும் எடுக்கும் போது அந்த சம் கீதம் எந்த சின்ன வணக்கம் பண்ணிட்டு இருக்கு அப்ப கூட பேச கூப்பிட மாட்டேங்குது அதாவது எப்பயுமே வந்து நாங்க பெஸ்ட் லாஸ்ட்டுக்கு தான் சேவ் பண்ணுவோம் அந்த வகையில நம்மளுடைய கதாநாயகி காதல கதாநாயகி எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய இந்த ஒரு அழகான படம் ஷிப் அப்படிங்கிறவருக்கு ஸோ உங்க நீங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப உங்களுக்காக உங்களுடைய வார்த்தைகளுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க படத்தினுடைய கதாநாயகி சம்ஹிதா விநாயா நமக்காக जल कर ले तो वेटिंग